இந்த ஆண்டு பனை விதை சேகரிப்பில் எங்களுடைய ஆசிரியர் குமாரசாமி ஆசிரியருடைய மகள்வழி பேரன் ஹரி அப்படின்னு இந்த பங்கேற்றிருக்காரு. ஏனென்றால் அவர் வந்து இன்ஜினியர் படிச்சிருக்காரு. அவர் படிச்சிருந்தாலும் நானும் பனை விதை நடுறேன் அப்படின்னு சொல்லி எங்களுடைய வற்புறுத்தின் பேரிலும், அவருக்கு என்னதான் வற்புறுத்தினாலும் அவருக்கு ஆர்வம் வரணும் இல்லைங்களா? பாருங்க, அந்த பையன் தூக்கிட்டு வராப்புல. அந்த மாதிரி ஹரியோட எங்களுடைய பால் வியாபாரி நல்லுசாமி அண்ணன் அவர் பொறுக்கி போடுறாரு, தம்பி எடுத்துகிட்டு வர்றாரு. இந்த பனை விதைகள் பெரும்பாலும் பனைமரத்துக்கடியில் தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதை தான் இன்று நீங்கள் பார்க்குறீங்க. பனைமரத்துக்கு அவர் ஏற்கனவே பொறுக்கி வச்சுருந்தார். அந்த பொறுக்கி வச்சுருந்த காட்சி தான் உங்களுக்கு பார்த்துட்டு இருக்கிறேன். அதை நாங்கள் போய் அந்த பொன்னேரி குளக்கரையில் போடுறதுக்காக பொறுக்கி வச்சுருக்காரு. அவர் காட்டிலேருந்து தான் எடுத்திருக்கோம். இந்த பனை விதைகள் தொடர்ந்து நாங்கள் செயல்பட்டுக்கிட்டே இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சிகரமான தகவலை இளைஞர்கள் இந்த பெரும்பகுதி பங்கேற்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய விருப்பம். அது இளைஞர்கள் ஏன்னா ஆனால் அவங்க பார்க்கக்கூடிய வாய்ப்பு எங்கெங்கே போட்டோம், எவ்வளோ வளர்ந்துருக்குது அப்படின்னு அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்லவே இந்த இளைஞர்களை நாங்கள் பயன்படுத்தணும்னு நினைக்கிறோம். அதனால் தொடர்ந்து இனிவரும் நாட்களில் இளைஞர்கள் பங்கேற்பார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த இளைஞர்கள் இருந்தால் தான் வருங்கால நாட்டின் தூண்கள் என்று பெரிய தலைவர்களாக சொல்லியிருக்காங்க. அதை தான் நாங்கள் உங்களுக்கு இங்கே போகிற இளைஞர் கையில் இந்த இயற்கையை விட்டு செல்வோம் என்ற உயரிய நோக்கத்துடன் எங்களுடைய பனை விதை நடும் செயல் வந்து தொடர்ந்து நட்டுக்கிட்டு இருக்கோம். அடுத்த காணொளியில் சந்திப்போம்.